இப்போ நான் சொல்றேன், இப்போ amit shah வர்றாரு, தேர்தல் ஆணையர் வர்றாரு, நீ எந்த ஊர்ல பிறந்த, உன் பிறப்பு சான்றிதழ் கொடு என்று கேட்குறாங்கல்ல.
சரி,
நான் என்ன சொல்றேன், நாம திருப்பி கேட்போம், உன்னுடைய பிறப்பு சான்றிதழ் கொடு. முஸ்லீம்னா நீக்கு, தாழ்த்தப்பட்டவர்னா நீக்கு,
முஸ்லிம்னா நீக்கு, தாழ்த்தப்பட்டவங்கன்னா நீக்கு அப்படின்னு இருக்கா? அந்த மாதிரி ஏதாவது விருப்பப்படுறாங்களா?
சட்டம் இல்லை.
ஆளுங்கட்சிக்கு இது எப்படி பாதிப்புன்னு நினைக்கிறேன் முதலமைச்சர் சொல்றாரு இல்லையா? அது நுணுக்கமா.
ஆமாங்க, இங்க வந்து வாக்காளர்கள் எல்லா இடத்துலையும், இப்போ சென்னையில் எடுத்துப்போம், சவுகார்பேட்டையில் என்ன நிலைமை?
சரி,
தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 1 கோடி பேர் தமிழர் அல்லாதவர்கள் தமிழ்நாட்டில் குடியேறி இருக்கிறார். வாக்கோடு இல்லைங்கிறதுனால தான் இப்போ இந்த திருத்தத்தின் மூலம் அவங்க வாக்குரிமை பெறுவாங்க.
இதனையா புதுசா
அங்க தேர்தல் நடக்கிற போது தமிழ்நாட்டில் உங்களுக்கு வாக்குப்பெட்டி வச்சு உங்க வாக்குரிமைகளை சேகரிக்க சொல்லுங்க. இப்போ இந்த ஸ்பெஷல் ரிவிஷன் 20 வருஷத்துக்கு முன்னால் ஒரு தரம் பண்ணியிருக்காங்க. இப்போ மீண்டும் பண்ண வேண்டிய தேவை எங்கிருந்து வருதுன்னா பாஜகவின் அரசியல் தேவைகளிலிருந்து வருது.
அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணுமான்ற 20 வருஷமா செய்யாத வேலைய.
ஆமா, ஆள் யாரு, இவங்க யாரு?
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் நிறுவனர் thozhar thiyagu நிகழ்வு இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்ப எஸ்ஐஆர்னா என்னையா? முதல்ல சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல்னா என்ன? தவற விடுங்க, அப்படின்னா என்ன?
66 லட்சம் பேரை பீகாரில் நடத்தப்பட்ட சிறப்பு திருத்தத்துல வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்கலாம்.
66 லட்சம் எதை என்னன்னு சொல்லி நீக்கிருக்காங்க?
66 லட்சம். அவன் என்ன சொல்றான், ஒரு சிலர் இறந்து போயிட்டாங்க, ஒரு சிலர் இங்கேயே இல்லை, வேற மாநிலங்களுக்கு போயிட்டாங்க.
ம் ம்
சரி, பிழைப்பு தேடி போயிருக்கலாம்.
ம் ம் ம்
இன்னும் ஒரு சிலர் வந்து நான் அந்த நாட்டு குடிமக்களே இல்லை, அவங்க வேறு நாடுகளில் வந்து குடியேறினவங்க. இந்த இடத்துல தான் நான் ஒன்று என்ன கவனமாக சொல்கிறேன்னா, குடியுரிமை சிக்கலையும் வாக்குரிமை சிக்கலையும் ஒன்றோடொன்று குழப்பிக் கொள்ளக்கூடாது.
ம் எப்படி?
எப்படின்னு சொன்னால், குடியுரிமை என்பது இப்போ உதாரணம் நான் சொல்ல வந்தா அதுதான்.
ம் ம்
இந்த 12 தவிர இன்னொரு மாநிலத்தில் நடக்கணும்.
ம் ம்
அஸ்ஸாமில் நடக்கலை.
ம்
ஏன்னா அஸ்ஸாமில் குடியுரிமை என்பது இன்னமும் கேள்விக்குரியதாக வச்சிருக்காங்க.
ம்
அரசாங்கத்தோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க போராட்ட காலத்தில், 71க்கு பிறகு வந்தவங்களை சேர்க்கிறதா இல்லையா, இது போன்ற பல சிக்கல்கள் இருக்கு.
ம்
அங்கே ஏற்கனவே இந்த மாதிரியான NPRல போய் பதிவு பண்ணி பல லட்சம் பேரை குடியுரிமையற்றவர்களாக நீக்கியிருக்கிறாங்க.
ம் சரி.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தர் வந்து 20 வருஷம் குடியுரிமை இல்லாமல் இருக்கிறாரு, அரசு ஒரு முடிவு எடுக்கலை, அல்லது அவரை வந்து ஒன்று அனுப்பணும், இல்லை இங்கே மீண்டும் குடியுரிமை கொடுக்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும்.
ம் ம் ம்
அது வரைக்கும் அவர் இங்கே இருக்கிறாருங்கிற வரைக்கும் அவருக்கான ஜனநாயக உரிமைகள் இருக்கணுமா வேண்டாமா?
இருக்கணும் இல்லையா?
ஆமாம், புரியுதுல்ல உங்களுக்கு?
கட்டாயம். ம்
இப்போ இலங்கையில் என்ன பண்ணாங்கன்னா 48ல் முதல்ல வந்து எடுத்த உடனே குடியுரிமை பறிச்சாங்க.
ஒரு 6 மாதம் கழிச்சு குடியுரிமை இல்லாதவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை இல்லைன்னா, குடியுரிமை பறிக்கிறதுக்கு அவங்க சொன்னது காரணம் என்ன?
ம்.
இங்கேயே பிறந்து குடியுரிமை பெற்றவர்கள் அல்லது இங்கு வந்து குடியுரிமை ஈட்டியவர்கள், இப்படி ரெண்டு விதமாக பண்ணாங்க.
ம்.
பார்ன் சிட்டிசன்ஷிப், அக்கையர்டு சிட்டிசன்ஷிப். இது நடைமுறையில் என்ன அர்த்தமானுச்சுன்னா, தமிழர்கள் ஏராளமாக மலையக பகுதிகளில் போய் வேலை செய்யறதுக்காக குடியேறினாங்க பாருங்க, அவங்களுடைய குடியுரிமையை பறிச்சாங்க. அடுத்து அவங்களுக்கு வாக்குரிமை இல்லாமல் போயிடுச்சு.
சரி.
ஏன்னா அவங்களுக்கு வாக்குரிமை இருந்துச்சுன்னா இடதுசாரிகள் வெற்றி பெறுறாங்க, இந்த சிங்கள பேரினவாத கட்சிகள் வெற்றி பெற முடியல. சிங்கள கட்சியே ஜெயிச்சா கூட அது இடதுசாரி கட்சியாக இருக்கு.
ம்.
இதுக்காக பண்ணாங்க. இப்போ இங்கே பீகாரில் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் தலையிட்டு என்ன சொன்னிச்சு?
ம்.
நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்துருக்கீல, ஆதார் கார்டு கொடுத்துருந்தா வாக்குரிமை கொடுத்துரு.
ஆமா. ம்.
இப்போ நம்ம வேறு நாடுகளில் ஈழத்தமிழர்கள் குடியேறி இருக்கிறாங்க, கனடா, ஆஸ்திரேலியா, இங்கெல்லாம் வந்து அவங்க வந்து அங்கேயே பிறந்தவங்க கிடையாது, இல்லை பிறந்து 5 வருஷம் ஆனவங்க கூட இல்லை.
ம். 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 ம்.
அப்படி இல்லாதவர்களுக்கும் அங்கே குடியுரிமை வாக்குரிமை எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க.
சரி. ம்.
இப்போ இங்கே நமக்கு வந்து எனவே வாக்குரிமை என்பது அவன் அந்த உண்மையிலேயே இருக்கிறானா, ஏற்கனவே வாக்காளராக இருந்திருக்கிறாங்களா, இதை பார்க்க வேண்டிய ஒன்று. குடியுரிமை வேறு விதமான சிக்கல். இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா இங்கே வந்து ஈழத்தமிழர்களுக்கு நீங்கள் வாக்குரிமையும் கிடையாது, குடியுரிமையும் கிடையாது, இடைக்கால குடியுரிமையும் கிடையாது, இரட்டை குடியுரிமையும் கிடையாது.
ம்.
அவங்க எத்தனை வருஷம் ஆனாலும் நீதிமன்றங்கள் என்னென்னமோ சொல்கிறாங்க, அதான் 5 வருஷம் ஆயிடுச்சுன்னா குடிமக்கள் தானேன்னு சொல்கிறாங்க. இப்பெல்லாம் நடைமுறையில் இல்லை.
இல்ல. சரி. ஆ.
இந்தியாவில் மொத்தம் குடியுரிமை சட்டங்களே நிறைய குறைபாடுள்ள சட்டங்கள்.
ம். ம்.
ஏன்னா நமக்கு தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு குடியுரிமை இல்லை பாருங்க.
ம். ம். ம்.
தமிழ்நாட்டுக்குன்னு குடியுரிமை இருந்துச்சுன்னா நம்ம என்ன கேட்கலாம்னா, தமிழ்நாட்டில் குடியுரிமை உள்ளவர்கள் மட்டும் வாக்களிக்கட்டும்னு கேட்கலாம்.
ம். ம்.
மிச்ச பேர் வேறு உரிமைகளை அனுபவிக்கட்டும், ஆனால் குடியுரிமை வேணும் என்று குடியுரிமை பெற்றுக்கொண்ட பிறகு வாக்குரிமை பெறட்டும்னு கேட்கலாம்.
ம்.
இங்கே தமிழ்நாட்டு குடியுரிமை ஒன்றுமே இல்லையே, இந்திய குடியுரிமைன்னு ஒன்று தானே இருக்குது.
சரி. ம்.
அதுக்கு என்ன ஆதாரம்?
ம்.
இப்போ நான் சொல்கிறேன், இப்போ amit shah வர்றாரு, மத்திய அதிகாரிகள் வர்றாங்க, இந்த ஞானேஷ் குமார் வர்றாரு, தேர்தல் ஆணையர் வர்றாரு.
ஞானேஷ்குமார் தேர்தல் ஆணையர். சரி.
இவங்கெல்லாம் கடந்த காலத்தில் என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தா, எப்படி இந்த பதவிக்கு வந்தாங்கன்னெலாம் பார்த்தா, அவங்க எதுக்காக கொண்டு வந்து உட்கார வைக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியும்.
மறக்க முடியாத பெயர்.
அவங்கெல்லாம் வர்றாங்கன்னு வச்சுப்போம். தமிழ்நாட்டில் வந்து எங்கே நீ குடிமகன்கிறதுக்கு ஆதாரத்தை கொடு, நீ எந்த ஊரில் பிறந்த, உன் பிறப்பு சான்றிதழ் கொடு என்று கேட்குறாங்கல்ல.
ம். ம். சரி.
நான் என்ன சொல்கிறேன், நாம் திருப்பி கேட்போம், உன்னுடைய பிறப்பு சான்றிதழ் கொடு, நீ யார் என்ன கேட்கறதுக்கு?
ம்.
தமிழ்நாட்டை உனக்கு யார் எழுதி கொடுத்தது? தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களிடம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பதற்கு ஆதாரம் கேட்கிற அதிகாரம் உனக்கு எங்கிருந்து வந்துச்சு? இது காலனி ஆதிக்கம் தானேங்க.
ம்.
பிரித்தானியர் இங்க வந்து குடியேறினாங்க, கிழக்கிந்திய கம்பெனி வச்சாங்க. அவன் நமக்கு வந்து சட்டம் போட ஆரம்பிச்சிட்டான்,
ம். ம்.
நீ இது அடங்கி நட, இது கட்டுப்பட்டு நட என்று.
ம்.
அதையே தானே இவன் செய்யறான். இது வடக்கிந்திய கம்பெனி தானே அது,
ஓ! ம். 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 சரி. ம்.
அதனுடைய அடையாளம் தானே இதெல்லாம்.
ம். இல்ல, முதலமைச்சர் பயப்படுற அளவுக்கு இதுல சிக்கல் இருக்கான்ற.
இல்லை, இவங்க ஏற்கனவே பீகாரில் நடக்கும்போது, அதாவது rahul காந்தி வந்து எப்படியெல்லாம் வாக்கு திருடுகிறார்கள், ஓட்டு திருட்டு, vote chori என்று குற்றஞ்சாட்டி நிறைய சான்றுகள் கொடுத்தார்.
சரி. ம்.
கர்நாடகத்தில் ஒரு தொகுதியில் எவ்வளவு பேரை இவங்க சேர்த்தாங்க, குறைச்சாங்க, என்னென்ன வகையான மோசடிகள், ஒரு 10 பேர் கூட குடியிருக்க முடியாத இடத்துல ஒரு 100 பேர் 200 பேர் இருக்கிற மாதிரி கணக்கு காட்டுறது, பல விதத்தில்.
ம். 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 ம்.
இப்போ கடைசியாக வந்து இருக்கிறத பட்டியலில் இருந்து ஒவ்வொருத்தரை நீக்கிறதுக்கு விண்ணப்பம் போடுறதுக்கு ஏதோ ஒரு இடத்துல இருந்து இப்படி நிறைய மோசடிகளை அவர் அம்பலப்படுத்தினார்.
ஆமா, ஆமா, நடந்திருக்கு. ம்.
இந்த மோசடிகளின் தொடர்ச்சி தான் இந்த Special intensive இது ரிவிஷன்ங்கிறது, இந்த சிறப்பு திருத்தம்ங்கிறது அப்படிதான் வருது.
SIR. ம். ம்.
அது யார், எந்த ஆட்சி, இவங்க எப்படி தேர்தல் ஆணையரை அமர்த்துறாங்க, தேர்தல் ஆணையரை அமர்த்துகிற அதிகாரத்தை இவங்க எப்படி கையில் எடுத்திருக்கிறாங்க, எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கணும்.
இல்லை சார், நான் என்னையா ஐயா, நான் வந்து இது எப்படி ஆட்சி அதிகாரத்தை பாதிக்கும்னு நினைக்கிறேன். ஆளுங்கட்சிக்கு இது எப்படி பாதிப்புன்னு நினைக்கிறேன். முதலமைச்சர் சொல்றாரு இல்லையா, அது நுணுக்கமா
ஆமாங்க, இங்கே வந்து வாக்காளர்கள் யாருங்கிறத பொறுத்து தான் அவங்க ஒருத்தர் தேர்ந்தெடுப்பாங்க. நீங்கள் இப்போ திருப்பூரில் வந்து நிறைய வடநாட்டவர்கள் குடியேறி இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாக்குரிமை கிடைச்சிச்சுன்னா அவங்க திமுகவை தேர்ந்தெடுப்பாங்களா, தமிழர்களுடைய கட்சியை தேர்ந்தெடுப்பாங்களா?
கும்மாட்டாங்க.
மாட்டாங்க.
சரி, இதுவே சென்னையில இருந்தா
அவங்க இப்போ நம்ம நீங்கள் இவங்க இருக்காங்களே, வானதி சீனிவாசன், அவங்க அந்த கமலை ஏற்று தோக்கடிச்சாங்கல்ல, அந்த தொகுதியில் ஒரு 20,000த்திற்கு மேற்பட்ட வாக்காளர்கள் வடநாட்டவர்கள். நான் சொல்ற எண்ணிக்கை குறைச்சு சொல்றேன், மிக அதிகமாக அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க அவங்க.
சரி, இப்ப மதுரையா இருந்தா
எல்லா இடத்துலையும். இப்போ சென்னையில் எடுத்துக்குவோம், சவுகார்பேட்டையில் என்ன நிலைமை?
சரி,
சவுகார்பேட்டையில் திமுக வேட்பாளர்கள் இந்தி மொழியில் சுவரொட்டி அடித்து ஓட்டு கேட்டார்கள் ரொம்ப காலத்துக்கு முன்னாலேயே. உண்டா இல்லையா?
இப்பவும் நடந்தது, இப்பவும் நடந்தது 2021.
ஆமா, நடந்துச்சு.
சரி,
நீங்க திண்டிவனத்துல ஒரு மார்வாடி ஓட்டு தேர்தல் நிற்கிறான், நகராட்சி தலைவராகிறான். ஒரு காலத்துல வந்து திருக்குறள் முனுசாமி கோயங்காவை தோற்கடித்த தொகுதி அது.
கோயங்காவை ஒரு திருக்குறள் முனுசாமிங்கிற ஒரு ஏழை தமிழர் தோக்கடிச்சாரு. அவன் வந்து வானூர்தியில வந்து துண்டறிக்கைகளை விநியோகிச்சான் அந்த தொகுதியில. இப்ப என்னாச்சு, அவங்க திராவிட கட்சிகளுக்குள்ளேயே வந்துட்டாங்க.
இல்லையா? அங்கொன்னு இங்கொன்னு நடக்கிறத தமிழ்நாடு முழுக்க பொருத்தி பார்க்கலாமான்னு கேக்குறேன்.
இல்லை, ஆமாமா, நமக்கு எத்தனை பேர்ல மெஜாரிட்டி மைனாரிட்டி வரப்போகுது, எவ்வளோ பேர் அதிகமாக எவ்வளோ பேர் குறைச்சி வர போறாங்க, எவ்வளோ பேர் இருந்தால் நீங்கள் வந்து தேர்ந்தெடுப்பீங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 1 கோடி பேர் தமிழர் அல்லாதவர்கள் தமிழ்நாட்டில் குடியேறி இருக்கிறார்.
வாக்கோட இருக்காங்களான்னு கேக்குறேன்.
வாக்கோட இருக்காங்க.
வாக்கோட.
வாக்கோடு இல்லைங்கிறதுனால தான் இப்போ இந்த திருத்தத்தின் மூலம் அவங்க வாக்குரிமை பெறுவாங்க.
இதனையா புதுசா இருக்கு.
ஆமா, அதுக்கு தானே வர்றாங்க. நீங்க ஒரு மாத காலம் செய்ய போறாங்க இதை. அவங்க நோக்கம் அதுதான், நிறைவேறுதா இல்லையாங்கிறது அடுத்த செய்தி. நாம் ஒன்று அந்த மக்களுக்கே நான் ஒரு வேண்டுகோளா சொல்றேன், நீங்கள் இங்கு வாக்காளர்களாக பதிவு செய்து கொள்ள மறுத்து விடுங்கள்.
சரி,
எங்களுக்கு எங்க ஊர்ல வாக்கு வேண்டும், ஓட்டு போடுங்க, அங்க போய் போடுங்க. இன்னும் சொல்ல போனால் அங்க தேர்தல் நடக்கிற போது தமிழ்நாட்டில் உங்களுக்கு வாக்குப்பெட்டி வச்சு உங்க வாக்குரிமைகளை சேகரிக்க சொல்லுங்க. ஒன்று எலக்ட்ரானிக் ஓட்டிங், இல்லைன்னா நீங்க நேரில் போய் ஓட்டு போடுறது,
சுலபமா முறைதான் இப்ப ரொம்ப சுலபமா மாறிடுச்சு.
எத்தனையோ முறையில் செய்யலாமே. உங்களுக்கு அதுதானே முக்கியம். நீங்க தற்காலிகமாக தானே பிழைக்க வந்திருக்கிறீங்க, உங்களை எதுக்கு இங்கே ஓட்டு போட சொல்லணும்? பண்ணலாம் இல்லையா? நம்ம தமிழர்கள் வேறு இடத்துல இருந்தால் தமிழ்நாட்டில் இருக்கிற தொகுதிகள்ல அவங்க ஓட்டு போடலாமே. இப்போ நீங்கள் அமெரிக்காவில் தேர்தல் நடக்கும்போது இங்கே அமெரிக்கன் எம்பசியில் ஓட்டு போடுறாங்க அமெரிக்கர்கள், இங்கே இருக்கிற அமெரிக்க குடிமக்கள் இங்கே ஓட்டு போடுறாங்க.
போய் வாக்கு செலுத்துறாங்களா? ஓ சரி
ஆமாம் ஆமாம், இங்கே உண்டு. அதானங்க ஒரு நல்ல ஜனநாயகத்துக்கு அடையாளம்.
சரி.
இப்போ நீங்கள் நாளைக்கு அமெரிக்கன் எம்பசியில் வேலை செய்கிறவனெல்லாம் தமிழ்நாட்டிலே தேர்தலில் ஓட்டு போட சொல்லுவீங்களா? அவன் அவன் நாட்டுக்கு தானே ஓட்டு போடுவான். இதில் ஒரு வேடிக்கை என்னன்னா, நிறைய பெண்களை நீக்கி இருக்கிறாங்க. பெண்கள் அங்கே தானே இருக்காங்க, வேலைக்கு வர்றது அதிகமாக ஆண்கள் தானே. பீகாரில் பெண்கள் அங்கே இருக்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? நீங்கள் இன்னும் குடும்பம் அவங்களுக்கு அங்கே தானே இருக்கு. குடும்பம் இருக்கிற இடத்துல வாக்களிப்பீர்களா, பிழைக்க வந்த இடத்துல வாக்களிப்பீர்களா? இதைத்தான் வந்து அவங்க திட்டமிடுறாங்க. நான் வந்து பூராவுமே வந்து பார்ப்பனர்கள்னோ இந்து மத வெறியர்கள்னோ எல்லாரும் பாஜக ஆதரவாளர்கள்னோ அப்படி நான் நினைக்கல. அது அவங்க ஆசையாக இருக்கலாம், பாஜகவோட விருப்பமாக இருக்கலாம். வடநாட்டவர்கள் நமக்கு தான் வாக்களிப்பார்கள், ஏய் ஜாக்கிரதை, தமிழ்நாட்டில் நமக்கு ஆபத்து, திமுக காரனால் ஆபத்து, அவனால் ஆபத்துன்னு வரலாம். ஆனால் நிறைய பேர் இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க, பழங்குடி மக்கள் இருக்கிறாங்க, வங்கதேசத்திலிருந்து குடியேறி அகதிகளாக குடியேறியவர்கள் இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க, உழைக்கும் மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்க வந்து நமக்கு இங்கே நடக்கிற போராட்டங்கள்ல அவங்க இணைந்து கொள்ளணும், இங்கே நடக்கிற சங்கங்கள்ல அவங்க சேர்ந்து இருக்கணும். அவங்களும் சேர்ந்து தான் தமிழ்நாட்டோட விடுதலைக்கு தமிழ்நாட்டோட உரிமைகளுக்கு போராடணும். இது வரும்போது வரட்டும். ஆனால் இப்போ உங்களுக்கு வாக்குரிமை இங்கே எப்படி நீங்கள் ஏற்றுக்கிறீங்க? நீங்கள் அங்கே தான் போகணும்.
சுலபமாக பிரிச்சிருவான். அதனால ஸ்டாலினுடைய அச்சம் நியாயமானது.
அனைத்து கட்சி கூட்டம் போட்டு என்ன முடிவு எடுக்க முடியும்? எதற்கு என்ன நடந்துரும்?
எல்லாரும் ஒரு பொது கருத்தோட எதிர்க்கலாம் இல்லையா?
இல்ல எதிர்கட்சி தலைவருக்கு இல்ல சரின்றாரு, SIR சரின்றாரு.
அவரு bjp தானே, அவர் என்ன தனியாக ஒரு கட்சியா இருக்குது?
இல்ல அந்த கட்சிக்கு தமிழ்நாட்டுல 33% வாக்கு இருக்கு இல்லையா? பெரிய கட்சியாச்சு தமிழ்நாட்டுல.
அதான் சொல்றேன், அதான் இருக்கட்டும். அந்த பெரிய கட்சி கொஞ்சம் தன்னை அடகு வச்சிடுச்சு. அந்த வாக்குகளை கொண்டு போய் பாஜகவிடம் அடகு வச்சுட்டாங்களே.
இல்ல அது அவங்க தரப்புல அங்க துணிச்சலா இருக்கும், இது எங்களுடைய ஓட்டு, அதிமுகவுடைய ஓட்டை இரட்டையை யாராலும் உடைக்க முடியாது அப்படின்னு துணிச்சலா தைரியமா பேசுறாங்க. இங்க முதலமைச்சர் பயப்படுறாரு.
இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் என்ன பண்ணாங்க? என்னாச்சு? அவங்க ஓட்டு யாருக்கு போணுச்சு? போன தேர்தலில் வந்து நிறைய இடத்துல டெபாசிட்டே போணுச்சு. எப்படி போணுச்சு? அண்ணாமலை கிட்ட கேளுங்க, எத்தனை சதவீதம் எடப்பாடி அதிமுக ஓட்டு இருக்குன்னு கேளுங்களேன். சொல்லுவார்ல உங்களுக்கு. அவரோட எங்களுக்கு தான் அதிகம்ங்கிறார்ல. எங்க இருக்கு ஓட்டு?
சரி சரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு எதை விற்றாலும் அவங்களுக்கு அதிகாரம் கிடைச்சா போதும். எப்படி மானங்கெட்டத்தனம்ல அது. அந்த அம்மா கடைசியில் என்ன சொன்னாங்க? பாஜகவோடு எந்த உறவும் கிடையாது, எந்த காரணத்தை முன்னிட்டும் பாஜகவோட கூட்டணி சேர மாட்டோம்,
செய்த தவறுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன்.
அந்த மோடியா லேடியான்லாம் கேட்டுட்டு இப்போ எப்படி எந்த அம்மா வழிங்கிறாரு? எல்லாரும் தினகரன் சொல்கிறார் அம்மா வழிங்கிறாரு, எல்லாரும் அம்மா வழிங்கிறாங்க. இது என்ன அம்மா வழி? அதெல்லாம் ஒன்றுமே ஏற்றுக்க முடியாதுல்ல. அதனால் அவங்க வந்து அவங்களுக்கும் பாஜகவுக்கும் வித்தியாசம் இல்லை,
கிடையாது.
வித்தியாசம் இல்லை. அதனால் நம்ம அவங்க சொல்கிறத பொருட்படுத்த வேண்டியதில்லை.
ஆனா இந்த கூட்டம் பலன் தருமா? அனைத்து கட்சி கூட்டம்
தாங்க இவங்க எல்லோரும் சேர்ந்தால் தானே தடுக்க முடியும் இதை. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம், எச்சரிக்கை. ஏன்னா இது ஒவ்வொருத்தட்டையாக போய் கணக்கெடுக்க போகிறாங்க, அல்லது என் பேர் விட்டு போச்சுன்னு போய் முறையீடு பண்ணலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. என் பேர் விட்டு போச்சு, நீங்கள் வெளியிடுறீங்கல்ல, ஒரு பட்டியல் தயாரித்து வெளியிட்டீங்க, வெளியிட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க போய், இது எல்லாமே என்னன்னா நீ அப்பீல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இருக்குது பாருங்க. நம்ம நாட்டு மக்களுடைய படிப்பறிவு, அவங்களுடைய அரசியல் விழிப்பு, அவங்களுடைய நேரம் என்ன ஒதுக்குவாங்க, எதில் அக்கறை செலுத்து, இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இதை சொல்கிறாங்க.
இந்தியாவிலேயே ஒரு முற்போக்கான அரசியல் தெளிவுள்ள மாநிலமாக தமிழ்நாடு நம்ம தானே சொல்லிட்டு இருக்கோம்.
அதான் அப்போ அந்த அதான் சொல்கிறேன். அப்போ வந்து இந்த பூத் கமிட்டிஸ், பூத் லெவலில் இருக்கக்கூடிய உதவி குழுக்கள், அந்த குழுக்கள் அந்த கட்சிகள் என்ன பண்ணலாம்னா யார் விட்டு போச்சோ அவங்களையெல்லாம் கொண்டு போய் சேர்க்கலாம், இந்த பட்டியலில் சேர்க்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இங்கே உண்டு.
சரி,
அதுக்கு இந்த கட்சிகள் ஒன்றுபட்டு முயற்சி எடுக்கலாம்.
இப்ப எஸ்ஐஆர்னா என்னையா? முதல்ல சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல்னா என்ன? தவற விடுங்க, அப்படின்னா என்ன?
அதாங்க இப்போ வாக்காளர் பட்டியல்னு ஒன்று முதல்ல தயாரித்து முதல் பொது தேர்தலிருந்து வருது.
சரி.
இதில் ஒரு தேர்தலுக்கும் அடுத்த தேர்தலுக்கும் இடையில ஒரு சிலர் இறந்துடுறாங்க.
ஒரு சிலர் உரிய வயதடைகிறாங்க இல்லையா?
சரி
சில வாக்காளர்களை குறைக்கணும், சில வாக்காளர்களை இணைக்கணும், பொதுவான நிலைமை இது.
இணைக்கணும், கூட்டணும். சரி,
இதை தவிர ஊரை விட்டு போறவங்க, வேற நாடுகளுக்கு போயிடுறவங்க, இந்த வாக்குரிமையை வேணான்னு விட்டுறவங்க, இப்படி பல பேர் இருப்பாங்கல்ல.
திருமணமாகி ஒரு இடத்துக்கு போறவங்க, வேலை தேடி ஒரு இடத்துக்கு போறோம், தொகுதி மாறுது.
திருமணமாகி இன்னொருத்த இடம் மாறுறவங்க, தொகுதி மாறுது இல்லை, சென்னையில் இருக்கிறாங்க, இப்போ நான் பொள்ளாச்சியில் பதிவு பண்ணுறேன், இங்கே வந்து இருக்கிறேன், இது மாதிரியான இதுக்காக வேண்டி தொடர்ச்சியான வேலை இது.
அது சரிதான்.
வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பதில் தவறு இல்லை.
சரி,
இப்போ இந்த ஸ்பெஷல் ரிவிஷன் 20 வருஷத்துக்கு முன்னால் ஒரு தரம் பண்ணியிருக்காங்க. இப்போ மீண்டும் பண்ண வேண்டிய தேவை எங்கேருந்து வருதுன்னா பாஜகவின் அரசியல் தேவைகள்லேருந்து வருது.
அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணுமான்ற 20 வருஷமா செய்யாத வேலைய
ஆமாம், ஆள் யாரு, இவங்க யாரு, இவங்க யாரு, ஞானேஷ்குமார் யாரு, amit shah யாரு, மோடி யாரு?
தேர்தல் ஆணையர் அப்படிதானே பார்க்கணும் அவரை.
அவர் ஏற்கனவே என்னென்ன வேலைகள் செஞ்சாரு, அவர் நடுநிலையானவரா, தேர்ந்தெடுக்கிற முறை என்ன, பிரதமரும் இவர் எதிர்கட்சி தலைவரும் பிரதமர் விரும்புகிற ஒரு அப்போ மெஜாரிட்டி அவங்க தானே.
எதிர்கட்சி தலைவரும் பிரதமர் விரும்பும் ஒரு நபரும்
ஒரு இவர் குரேஷி கடந்த காலத்தில் விலகி போனார், இப்போ ஒரு ஆணையர் விலகி போனார், அதுக்கு மேலே எங்களால் எதிர்க்க முடியலன்ட்டு. இப்போ அவர் இவ்வளவு குற்றச்சாட்டுகளுக்கு இடையில அசையாமல் இருக்காரே.
இல்ல, பீகாரில் நடந்தது தமிழ்நாட்டை நடக்கும் எதிர்பார்க்கலாமான்ற, இங்க சிறப்பா நடக்கலாமே.
இல்லை இல்லை, நடக்கணும்னு விரும்புகிறாங்க, நடக்காதுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏன் நடக்காதுன்னா, இது வெறும் ஒரே ஒருத்தர் ஒரு இடத்துல உட்காந்துட்டு பண்ணுற வேலை இல்லை.
சரி, கண்டுபிடிச்சிருவோம்.
பண்ணாங்கன்னா கண்டுபிடிச்சிருவோம். அந்த மாதிரி சில இடத்துல பண்ணியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருவோம். இது பல ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் தான். இப்போ தேர்தல் ஆணையத்திற்கென்று தனி ஊழியர்கள் இல்லை, அரசு ஊழியர்கள் தான் அந்த வேலையை செய்யணும், ஆசிரியர்களும் மற்றவங்களும். தமிழ்நாட்டில் அதுக்கு உடந்தையாக இருக்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன்.
எதனால தோழர்
இல்லை, பொதுவான மனநிலை, இவங்க பிஜேபியினுடைய மனநிலையை இவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
மாட்டாங்க?
முஸ்லீம்னா நீக்கு, தாழ்த்தப்பட்டவர்னா நீக்கு, இந்த கட்சிக்கு ஓட்டு விடுற ஏரியானா அது நீக்கு அப்படிங்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க.
முஸ்லிம்னா நீக்கு, தாழ்த்தப்பட்டவங்கன்னா நீக்கு அப்படின்னு இருக்காங்க. அது மாதிரி ஏதாவது விருப்பப்படுறாங்களா?
சட்டம் இல்லை, அவன் விருப்பப்படுறாங்க.
அப்படி விருப்பப்படுறாங்களான்ற, ஏன் விருப்பப்படுறாங்க?
ஏன்னா அவங்க ஓட்டு போட மாட்டாங்க, பிஜேபிக்கு ஆதரவாக ஓட்டு போட மாட்டாங்க. அதான் அவங்களுக்கு நோக்கம். ஓட்டு திருட்டு தாங்க, ஓட்டு திருட்டினுடைய ஒரு பகுதி தான் இது. மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கிற ஒரு முயற்சி தான் இது. அந்த முயற்சியை நம்ம தமிழ்நாட்டில் முறியடிக்க முடியும்.
முடியும்.
அதுக்கு தான் இந்த கட்சி, அனைத்து கட்சி கூட்டம், ஒவ்வொரு கட்சியும் அவங்க ஊழியர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். அவங்க உச்சநீதிமன்றத்திலே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து யாரெல்லாம் முடியுமோ அவங்கெல்லாம் வந்து கட்சிகளுடைய ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்ளவும், அவங்களுக்கு தான் பூத்தை பற்றி ஒரு வார்டை பற்றியெல்லாம் நல்லா தெரியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கல்ல, அதையெல்லாம் செய்யலாமே சேர்த்து.
ஆனா ஒரு பெரும் ஆபத்தாக தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் பார்ப்பது என்பது யதார்த்தம் தான் இல்லையா? பீகார்ல நடந்ததை வச்சு அப்படி பார்ப்போம்.
ஆமாம், அப்படிதான் பார்க்கணும். பார்த்தாதான் தடுக்க முடியும். ஆபத்துங்கிறது எஸ்ஐஆர்ல மட்டும் இல்லை, இந்த எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்துவதை தங்களுடைய பல்வேறு யுக்திகளில் ஒன்றாக கையாளக்கூடிய பாஜக தலைமை, ஒரு நாட்டோட பிரதமர் ஒரு பெரிய மனிதன், நல்ல மனிதர், நடுநிலையாக இருப்பார், நம்பவே முடியலையே. அவர் பேசுகிற பேச்செல்லாம் மதவெறி, மத வெறுப்பை தூண்டுறாரு, இன வெறுப்பை தூண்டுறாரு, எல்லா விதத்திலையும் வெற்றி பெறணும்னா எதை வேணாலும் செய்யலாங்கிறது தானே.
மொழி ரீதியாகவும்
கிட்டத்தட்ட ஹிட்லர் முசோலினி கையாண்ட அந்த வழிமுறைகளைத்தானே இவரும் கையாளுறாரு. அவங்கள்ட்ட அந்த நாட்டு மக்கள் ஏமாந்ததினுடைய விளைவு என்ன நமக்கு தெரியும்ல. இப்போ நம்ம ஏமாந்துடக்கூடாதுல்ல,
கவனமா இருக்கணும்.
கவனமாக இருக்கணும். நம்ம தான் நாட்டுக்கே மற்றவங்களுக்கு சேர்த்து வழிகாட்ட முடியும். அண்ணாமலை கொடுத்த எச்சரிக்கையை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணுங்கிறோம். சொல்கிறார்ல, ரொம்ப விரைவில் பாஜக ஒன்று தான் எல்லா தொகுதியிலும் ஜெயிக்கக்கூடிய கட்சியாக இருக்கும். நம்ம விரும்புகிறோமோ விரும்பலையோ அதுதான் நல்லது நாட்டுக்கு.
சரி
அந்த சூழலை அழகாக மோடி தோற்றுவித்து விட்டார். இன்னும் 20 வருஷம் கழித்து அவர் இருக்காரோ இல்லையோ, அவர் பிரதமராக இருக்காரோ இல்லையோ, இந்த நிலைமை இந்த அமைப்பு தான் வரப்போகிறதுன்னு சொல்லியிருக்கார்.
சரிங்க.
அதுக்கான வழிமுறைகள்ல இது ஒன்று,
எஸ்ஐஆரும் தேர்தல் ஆணையமே அப்படி இருக்கு, ஆணையரும்.
எஸ்ஐஆரும் ஒன்று. தேர்தல் ஆணையம் ஆமாம் ஆமாம், அது ஒன்று தான். அது ஒரு அரசு இலாக்காவாக செயல்படுது. பாஜகவினுடைய ஒரு கிளை மாதிரி அது செயல்படுது. நம்ம ஆளுநர்லாம் எப்படிங்க செயல்பட்டாங்க கடந்த காலத்தில், இப்போ இந்த ஆளுநர் எப்படிங்க செயல்படுறாரு?
சரி,
இப்போ கடந்த காலத்தில் இப்படி ஒரு பிரச்சனை, ஒரு குற்றச்சாட்டு, உச்ச நீதிமன்றம் ஒரு குட்டு குட்டின உடனே பதவி விட்டுட்டு போயிடுவாங்களே. நீ எத்தனை குட்டுனாலும் நான் போக மாட்டேன்ல உட்காந்துருக்காரு இவரு.
மன வலிமையோட இருக்காரு, will power.
மன வலிமையோட, மன வலிமையோட
காரியத்தை முடிக்கணும் இல்லையா, காரியத்துல கண்ணா இருக்காரு.
மானம் கெட்டு இருக்கிறதுக்கு ஒரு மன வலிமை. ஒரு மானமுள்ள மனுஷன் நீ வந்து அரசமைப்பு சட்டத்தை சரியா புரிந்து கொள்ளாமல் தவறு செய்திருக்கிறாய் என்று உச்சநீதிமன்றம் சுட்டி காட்டுது பேரறிவாளன் வழக்கில். எர்டின் கான்ஸ்டியூஷன் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கான்ஸ்டியூஷனை காப்பாற்ற வேண்டிய பதவியில் இருக்கிறவர் அரசமைப்பு சட்டத்தில் பிழை செய்திருக்கிறார் என்றால் தூக்கி போட்டு போயிட வேண்டியதுதானே. நீ மானம் உள்ளவனா இருந்தா, ரோஷம் உள்ளவனா இருந்தா. அடுத்து இன்னொரு வழக்கில் அதையே கையாளுறார். ஒரு சட்டத்தில் என்னவோ இன்னொரு சட்டத்தில் அதே தானே. நீங்க ராஜ்பவன்கிறது இன்னொரு கமலாலயமாக தானே இயங்குது. அவர் தனியாக ஒரு அதிகாரம் பண்ணிட்டு தான் தெரியுது.
நன்றிங்க ஐயா.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.